இன்றைய வேத பகுதி இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல் ஏழாம் வசனம் வரை. அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தான். அப்பொழுது ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா என்னும் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். அப்பொழுது எசேக்கியா தன் முகத்தை சுவர்புறமாக திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமுமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா மிகவும் அழுதான். ஏசாயா பாதி முற்றத்தை விட்டு அப்புறம் போகிறதற்கு முன்னே கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி அவர் சொன்னது, நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய். உன் நாட்களோடே பதினைந்து வருஷங்களை கூட்டுவேன். உன்னையும் இந்த நகரத்தையும் அசீரியா ராஜாவின் கைக்கு தப்புவித்து என் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீதின் நிமித்தமும் இந்த நகரத்துக்கு ஆதரவாய் இருப்பேன் என்று சொல் என்றார். பின்பு ஏசாயா, அத்திப்பழத்து அடையை கொண்டு வாருங்கள் என்றான். அதை அவர்கள் கொண்டு வந்து பிளவையின் மேல் பற்று போட்டபோது அவன் பிழைத்தான். இன்றைய நற்செய்தி. முகவரி அட்டையும் ஜெபமும்.
சமீபத்தில் விதவையான பெண் ஒருவள் மிகுந்த கவலையில் ஆழ்ந்தாள். இன்சூரன்ஸ் பாலிசியில் இருந்து சில முக்கிய நிதிகளை சேகரிக்க கணவரின் உயிரை பறித்த விபத்து பற்றிய முக்கிய தகவல்கள் அவளுக்கு தேவைப்பட்டன. அவளுக்கு உதவுவதாக கூறிய ஒரு போலீஸ் அதிகாரியிடம் அவள் பேசினாள். ஆனால் அவள் அவருடைய முகவரி அட்டையை தொலைத்து விட்டாள். அதனால் அவள் உதவிக்காக தேவனிடம் மன்றாடி ஜெபித்தாள். சிறிது நேரம் கழித்து அவள் தேவாலயத்தின் வெளிப்புறமாக நடந்து சென்று கொண்டிருக்கையில் தேவாலயத்தின் ஜன்னல் ஒன்றில் ஒரு முகவரி அட்டையை பார்த்தாள். ஆம், அவள் தொலைத்த அதே போலீஸ்காரரின் அட்டை. அது எப்படி அங்கு வந்தது என்று அவளுக்கு தெரியவில்லை. ஆனால் அது ஏன் அங்கு வந்தது என்பது அவளுக்கு தெரியும். அவள் ஜெபத்தை தீவிரமாக எடுத்துக்கொண்டாள். ஏன் கூடாது? தேவன் நம் விண்ணப்பங்களுக்கு செவி சாய்க்கிறார் என்று வேதம் கூறுகிறது.
பேதுரு சொல்லும் பொழுது, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் வேண்டுதல்களுக்கு கவனமாயிருக்கிறது என்று கூறுகிறார். ஜெபத்திற்கு தேவன் எவ்வாறு பதிலளிக்கிறார் என்பதற்கு வேதாகமம் பல எடுத்துக்காட்டுகளை தருகிறது. அதில் வியாதிப்பட்ட யூதேயாவின் ராஜாவாகிய எசேக்கியாவும் ஒருவர். அவர் மரித்து விடுவார் என்று ஏசாயா தீர்க்கதரிசியே தீர்க்க தரிசனம் சொல்லிவிட்டார். ஆனால் ராஜா என்ன செய்ய வேண்டும் என்பதை அறிந்திருந்தான். அவன் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். உடனே தேவன் ஏசாயா தீர்க்கதரிசியை நோக்கி, உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று அவனிடம் சொல்லும்படிக்கு சொன்னார். எசேக்கியாவுக்கு மேலும் பதினைந்து ஆண்டுகள் ஆயுள் கூட்டப்பட்டது. ஜன்னலில் அட்டை தென்பட்டது போல தேவன் எப்போதும் நமக்கு பதில் அளிப்பதில்லை. ஆனால் கடினமான சூழ்நிலைகள் எழும்போது அவற்றை நாம் தனியாக எதிர்கொள்ள மாட்டோம் என்று அவருக்கு நம்மை பற்றி நன்றாக தெரியும். எனவே தேவன் நம்மை பார்க்கிறார். அவர் நம்முடன் இருந்து நமது ஜெபங்களை கேட்கிறார்.